இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, பிப்ரவரி மாதம் மூன்றாம் நாள் இன்று புனித அன்னாள் இறைவாக்கினரை நினைவு கூறுகின்றோம். இவரை பற்றி லூக்கா நற்செய்தியில் அதிகாரம் இரண்டு முப்பத்தி ஆறிலிருந்து முப்பத்தி எட்டு வரை உள்ள வசனங்களில் காண முடியும். திருவிவிலியத்தின் கூற்றுப்படி புனித அன்னாள் ஒரு இறைவாக்கினர், இயேசு பிறந்த காலத்தில் எருசலேமில் வாழ்ந்த ஒரு பக்தியுள்ள மற்றும் வயதான பெண்மணி. அவர் தனது வாழ்க்கையின் பெரும்பகுதியை ஆலயத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்தார் என்று நம்பப்படுகிறது. இவர் திருமணமாகி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு தனது பதினெட்டு வயதில் அவர் கணவர் இறந்து போக ஒரு விதவையாக தனது வாழ்க்கையை கடவுளுக்கு அர்ப்பணித்து தனது நாட்களை ஜெபம், நோன்பு மற்றும் ஆலய சேவையில் கழித்தார். அன்னை மரியாளும் புனித சூசையப்பரும் இயேசு கிறிஸ்துவை கோவிலில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட பொழுது புனித அன்னாள் இயேசு கிறிஸ்துவை கண்டு அவரை மெசியாவாக அங்கீகரித்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி எருசலேமின் மீட்பை எதிர்பார்த்து கொண்டிருந்த அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசினார். இவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றிய குறிப்புகள் எதுவும் எழுதப்படவில்லை. புனித அன்னாளின் மரணத்திற்கு பிறகு ஆரம்பகால கிறிஸ்தவ திருச்சபையால் இவர் ஒரு புனிதராக வணங்கப்பட்டார். இவர் பெரும்பாலும் ஒரு வயதான பெண்ணாக ஒரு சுருள் அல்லது புத்தகத்தை ஏந்தியவராக ஓவியங்களில் சித்தரிக்கப்படுகிறார். புனித அன்னாள் இறைவாக்கினராக கடவுளின் உண்மையான மற்றும் அர்ப்பணிப்புள்ள ஊழியராக நினைவு கூறப்படுகிறார். இவர் விதவைகள், வயதான பெண்களின் பாதுகாவலராக நினைவு கூறப்படுகிறார். இம்மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாமும் இவரை போல் இறைவனை பிறருக்கு எடுத்துரைத்து மீண்டும் மெசியா நம்மை மீட்க வருவார் என்ற நம்பிக்கையோடு பயணிப்போம். நாள்தோறும் நன்மை செய்வோம்.